வணக்கங்க, நான் உங்கள் இந்திரா சுந்தரம். இன்றைக்கி நான் ரொம்ப மனவேதனையோடு பேசுகிறேன். சமூக வலைத்தளங்களில் 3 நாளாக பரவிட்டுருக்கிற ரிதன்யா தங்கத்தை பற்றி தான். ரிதன்யா தங்கம் இறந்தது வந்து ரொம்ப மனவேதனையாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரிதன்யா தங்கத்துக்கு 500 பவுன் போடுறேன்னு 300 தான் போட்டாங்க, 2.5 கோடிக்கு கல்யாண செலவு பண்ணி வச்சாங்க அப்படின்னு சமூக வலைத்தளங்களில் பார்த்தேன். ஆனால் அது எந்த தரப்புலேருந்து சொன்னாங்கங்கிறது எனக்கு தெரியல. ரிதன்யா தங்கத்தோட ஆடியோவையும் நான் கேட்டேன். அந்த ஆடியோவில் ரிதன்யா தங்கமும் அந்த வரதட்சணைங்கிற பேரை ரிதன்யா தங்கமும் சொல்லலை. அவங்க சொன்னது வந்து மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், என்னால் அதை சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப அழுதுருக்குறாங்க. அந்த உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறேங்கிறது ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தெரியும். ஆனால் என் வயசுக்கு வந்து நான் இந்த மாதிரி ஒரு 2 பொண்ணை வந்து நான் காப்பாற்றியிருக்கேன். இதே மாதிரி பொண்ணை 2 பொண்ணை நான் காப்பாற்றியிருக்கேன். அந்த இதில் நான் சொல்கிறேன், அந்த பொண்ணு எவ்வளோ உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க, மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்கங்கிறத நான் நல்லா உணர்றேன். ரொம்ப வேதனையாக இருக்குது. அவங்க அப்பா அம்மாவுக்கு என்னோட அனுதாபங்கள். தயவு செஞ்சு பெற்றோர்களே, பெண் பிள்ளைகளை வளர்க்கும் போது நல்ல தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்து வளருங்க. எந்த இதாக இருந்தாலும் ஒரு ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணுங்கள். உங்கள் கூட எல்லாமே ஷேர் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு கற்றுக் கொடுங்க. அவங்களுக்கு சொத்து சுகம் நீங்கள் சேர்த்து வைக்க வேண்டாம். அவங்களுக்கு நல்ல மனதைரியம், தன்னம்பிக்கையும், கல்வியை நல்லா கொடுங்க. கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைங்களுக்கு கல்வியை கொடுங்க. அது மூலமாக அதுக சம்பாரிச்சுக்கிட்டு அதுக வரட்டும். நன்றிங்க.